இதுவரையில் பாதுகாப்பு கோரி அப்படி ஒரு கடிதம் நாங்கள் இதுவரையில் கொடுக்கல. ஆனால் எதிர்க்கட்சிகள் எல்லாம் கூடின நேரத்தில் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு பாதுகாப்பு கோர வேணுமென்ற ஒரு முன்மொழிவு வச்சவையல். எங்களுக்கு அப்படி ஒரு பாதுகாப்பு அவசியம் அவசியம் இல்லைன்றதை நாங்கள் தீர்மானிக்க இயலாது. இதோடு சம்பந்தப்பட்ட பாதுகாப்பு நிறுவனங்கள்லாம் தீர்மானிக்கலாம்.
පාර්ලිමේන්තු මන්ත්‍රීවරුන්ට ආරක්ෂාව අවශ්‍යද නැද්ද කියන එක
பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு பாதுகாப்பு தேவையா இல்லை என்பதை அவர்களே தீர்மானிக்க வேண்டும். பொதுமக்களே எமக்கான பாதுகாப்பை பெற்றுத் தருகின்றனர். அதேபோன்று பொதுமக்கள் மீது பாரிய அளவிலான நம்பிக்கையை வைத்திருப்பதால் எமக்கு பாதுகாப்பு அவசியமில்லை. எம்மை நியமித்த பொதுமக்களே எமக்கான பாதுகாப்பை பெற்றுத் தருகின்றனர். அது நிலையான பாதுகாப்பு. தொடர்ச்சியாக அந்த பாதுகாப்பு எமக்கு வழங்கப்படும்.
පත් කරපු මහජනයාම ලබා දෙනවා. ඒක ස්ථිරයි, දිගටම ඒ ආකාරයෙන්ම පවතිනවා.